அரசாங்கம் என்ன சொல்லுதுண்டா, வீட்டை தண்ணி ஏறி நாளாந்த வாழ்க்கையை கொண்டு நடத்துறதுக்கு கஷ்டமா இருந்தா நீங்க கேம்புக்கு வாங்கன்னு சொல்லுது. கே- முகாமுக்கு, இடைத்தங்கல் முகாமுக்கு வாங்க, ரைட். அங்க வந்து அங்க தங்கி இருக்கிறார்களுக்கு மட்டும் மூணு நேரமும் சமைச்ச சாப்பாடு கொடுக்க சொல்லுது. அதுக்கு ஒதுக்குற காசு ஒரு நாளைக்கு ஒரு நபருக்கு நானூத்தி ஐம்பது ரூபாய். நான் மூணு நேரம் சாப்பாடு கொடுக்கணும், தேத்தண்ணி கொடுக்கணும், பெனடோலா, டிஸ்பிரினா, நொறும்புத்திரியா, பம்பசா, பால்மாவா எல்லாம் அந்த நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கெல்லாம் கொடுக்கணும். அப்ப அது எனக்கு காணா, ரைட். அப்ப அங்க ம- நம்ம ஆக்கள் இலங்கையில இயற்றப்படுற சட்டங்கள் பெரும்பாலும் சிங்கள மக்களை பேஸ் பண்ணு. தொண்ணூறு வீதம், சாரி, பத்து வீதம் தான் நாம் அண்ணளவா இருக்கிறோம். மிச்ச பத்து வீதம் தமிழ் சகோதரர்கள், இன்னும் எண்பது வீதம் சிங்கள சகோதரர்கள். அவங்க எல்லாத்தையும் சேர்த்து தான் இந்த சட்டம். அப்ப நாம பேஸ் கவர் போடுறார்கள், குமராக்கள், இப்ப நாங்க இப்படி கேம்புக்கு வாரன்னு போட்டு வீட்டு இருந்தா அரசாங்கத்தால எந்த உதவியும் செஞ்சு கொள்ள இல்லாத நிலைமை. ஆனா அவங்களுக்கும் தண்ணி ஏறுன, அவங்களுக்கும் பாதிக்கப்பட்ட, பட் எல்லா வீட்டுக்கும் சாப்பாடு கொடுக்கறதுக்கும் என்னால இயலாம், மேனேஜ் பண்ண கஷ்டம். ஆகையினால நிறைய இந்த கமிட்டி ஒன்று உருவாக்கி எங்களோட பள்ளி தலைவர், கௌரவ தலைவர் நிறைய ஹெல்ப் பண்ணார். அவருக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்றேன். என்றாலும் அதுல சில குறைபாடுகள் நடந்துட்டு அதற்காக எங்களை எங்களை பொருந்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்றேன். இப்ப என்ன?